சரியையே வீட்டை தராது, கிரியையே வீட்டை தராது, யோகமே வீட்டை தராது. எது தரும்? ஞானமே தரும். அப்போ இவங்கெல்லாம் போகலையா அப்படின்னு நிறைய பேர் குறு கேள்வி கேட்பான். அவனுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லணும், அவங்க ஏற்கனவே தவம் செய்தவர்கள், அந்த தவத்தினால இந்த பிறப்பில் ஞானம் பெற்றிருக்கிறாங்க. ஞானத்தை பெற்று சரியை கிரியை யோகம் செய்கிறவங்க, ஞானத்தினால் சரியை செய்கிறவங்க. நாம் ஞானம் பெற சரியை செய்பவங்க, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லணும் வச்சுக்கோங்களேன். ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஒரு ஆசிரியர் வரார், ஒரு எட்டாம் வகுப்பு வாத்தியார்னு வச்சுக்கோங்களேன். அவர் யார், என்ன படிச்சிருப்பார்? அவர் ஒரு பிஏ முடிச்சிருப்பார், பிஎட் முடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து அந்த கிளாஸ், சார் அவர் யார்? எட்டா எட்டாம் கிளாஸ் டீச்சர் அப்படிங்கிறோம். சரி, எட்டாம் கிளாஸ் பையனை எத்தனை போகிறான்? ஆறுலேருந்து ஏழு போய் இப்போ எட்டாம் வகுப்பு வந்துருக்கிறான். பையனை எட்டாம் வகுப்பு போகிறான். பையனும் எட்டாம் கிளாஸ் தான், வாத்தியாரும் எட்டாம் கிளாஸ் தான். ரெண்டு பேரும் ஒன்றா என்ன? இல்லை இல்லை, அவர் சொல்லி கொடுக்க வந்திருக்கிறார் எட்டாம் வகுப்பு பையனுக்கு. அவருடைய இடத்துலேருந்து இறங்கி வந்து சொல்லி கொடுக்கிறார். இவன் ஏறுவதற்கு போய் படிக்கிறவன். அந்த மாதிரி தான் நால்வர் பெருமக்கள் ஞானத்தில் நிற்கிறாங்க. சரியை சொல்ல வந்தார், கிரியை சொல்ல வந்தார், யோகத்தை சொல்ல வந்த ஆசிரியர்கள் அவங்க. நாம் அப்படி இல்லை, நாம் பயிற்சி எடுக்கிற மாணவன். நாம் உடனே அவரு நானும் ஒன்று, அவரு எட்டாம் கிளாஸ் டீச்சர், நான் எட்டாம் கிளாஸ் டீச்சர் மாணவன் அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா என்ன? ஆகாது, பொருத்தம் இல்லை. அதே மாதிரி தான். எனவே ஞானிகள், அருளாளர்கள் அவங்க அவங்க நிலைமை மிக உயர்ந்த இடம். ஏதோ கும்பிட்ற வாய்ப்பு கிடைச்சிருக்குது அவங்களெல்லாம் நமக்கு நினைந்து வணங்குற வாய்ப்பு அப்படின்னு கருத வேண்டுமே ஒழிய, நாமளும் அவங்களும் ஒன்று, நானும் அவங்களும் ஒன்று அப்படின்னு ஒருபோதும் கருதக்கூடாது. நாம் வந்து கீழே கிடக்கிறோம், அவங்க உயரத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. பாருங்கள்.